ஆனால் நீ வந்து உண்மையை வந்து மறைக்க முடியாது, தீமை தான் வெல்லும், தீமை தான் வெல்லும் அப்படின்னு சொல்லி நீ எவ்வளோ தான் போட்டு தீமையை உன்னோட அந்த தீமையை புத்தியை வச்சு நீ பண்ணால் கூட சில நேரங்களில் உண்மையும் நேர்மையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி மணிமேகலை நிரூபிச்சிட்டாங்க. எங்களுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க மணிமேகலை தான் அப்படின்னு சொல்லி பல எடிட்கள் வந்து வந்துகிட்டு இருக்குது. எவன் என்று நினைத்தாய் எதை கண்டு சிரித்தாய் வேலை ஒன்று வரும்போது வெளிப்படும் சுயரூபம் அப்படின்னு சொல்லி மணிமேகலைக்கு வந்து பாட்டு போட்டிருக்காங்க. மக்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சேனலில் கைக்கூல போட்டுக்கிட்டு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆங்கரை வந்து எந்த பின்னணியுமே இல்லாமல் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆங்கரை வந்து காலி பண்ணிட்டா மணிமேகலை ஆங்கர் பதவி வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியங்கா போட்ட ஒரு 3 ஸ்கெட்ச் இப்போ அம்பலம் ஆயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது பிரியங்கா வந்து அதிகார திமிரில் வந்து தீமைதான் வெல்லும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் வந்து வரும் இல்லையா, அதே மாதிரி தீமைதான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க CWC 5ஓட டைட்டில் வின்னர் பிரியங்கா ஆயிருந்தா கூட அந்த அதிகாரத்தையெல்லாம் வந்து பயன்படுத்தி ஆயிருந்தா கூட அதிகாரத்தையெல்லாம் பயன்படுத்தி வந்து மணிமேகலை வந்து வெளியே அனுப்பிச்சிருந்தா கூட சில நேரங்களில் உண்மையும் நேர்மையும் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத மணிமேகலை விஷயத்தில் வந்து காட்டிட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். தீமைதான் வெல்லும் அப்படின்னு சொல்லி பிரியங்கா வந்து ஆட்டம் போட்டிருக்காங்க. அவங்க ஆட்டத்தை வந்து முழுசாக மணிமேகலை வந்து அடிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒத்த வீடியோ போட்டாங்க, ஒட்டுமொத்த ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் ஃபுல்லாக அதருது. பிரியங்காவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. பிரியங்காவோட A to Z வரலாறை போட்டு நோண்டி எடுத்து நொங்கு எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போவோம். ஃபஸ்ட்டு வந்து இதை 3 ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க இல்லையா. முதல் ஸ்கெட்ச் வந்து யாரை வச்சு பிரியங்கா போட்டிருக்காங்க அப்படின்னா சுஜிதா அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் கேட்குறாங்க, எனக்கு ஒரு டவுட் இருக்குது, விஜய் டிவியோட சீனியர் ஆங்கர் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஃபோட்டோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்குறாங்க. ஒரு ஜட்ஜை வந்து எப்படி ஒரு ஜட்ஜை welcome பண்ணும்போது எப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி இது கேட்க சுஜிதா கேட்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து ladies and gentleman, cook with கோமாளியோடைய season cook with Comali season 5 உடைய godfather cooking legend chef Damu அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க இப்படி வந்து கத்த உடனே தாத்தா வராரு கதற விட போறாருன்னு ஒரு மியூசிக் வந்து போடுறாங்க. இது ஏதோ பெரிய அப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பிரியங்கா வந்து இப்படி ஆங்கர் பண்ணுவாங்க. ஆனால் மணிமேகலை வந்து இப்படிப்பட்ட வார்த்தையை வந்து பயன்படுத்த தெரியாத அளவுக்கு வந்து என்னென்னா அந்த இப்போ வந்து திட்டமிட்டே மணிமேகலையை வந்து கொஞ்சம் டம்மி பண்ணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இது ஏதோ பெரிய வார்த்தை, குக் வித் கோமாளியோட லெஜெண்ட் இவர் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறது, காட்ஃபாதர்னு சொல்கிறது ஏதோ பெரிய வார்த்தையும் அந்த மாதிரி ஒன்று சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் குக் வித் கோமாளி 5இல் குக் வித் கோமாளி 5 ரேஷன் கார்டில் புதிதாக சேர்ந்து இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் வந்து எடுத்து போகும் மாதம்பட்டி அப்படின்னு சொல்லி மாதம்பட்டிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இதுவும் பெரிய விஷயம். இதெல்லாம் மணிமேலையால் ஒரு ஆங்கரை செய்யவே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுனிதா வந்து பேசுது. உடனே கைதட்டி சுனிதா சிரிக்குது. உடனே அடுத்து சுனிதா சொல்லுது, இப்படி ஒரு இன்ட்ரோ தான் வந்து விஜய் டிவியில் வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் மணிமேகலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க தான் குக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இவங்க தான் ஜட்ஜு அப்படின்னு சொல்லி யாருமே மதிக்கிறது இல்லை. ஆனால் ஆங்கரை மட்டும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டு வந்து இப்படி கையில் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குறும்படத்தையும் போடுறாங்க. அப்போது பிரியங்கா மணிமேகலை வந்து எப்படியா டம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சுஜிதா அப்படிங்கிற ஒரு ஆளை வச்சு பிளான் பண்ணி பண்ணுறாங்க. உடனே அதை பார்த்துட்டு செப்தாம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இனிமேட்டு இந்த சீசனில் வந்து ஒரே ஒரு ஹோஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. மணிமேகலை வந்து என்ன பண்ண தெரியாமல் காமெடியாகவே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனாலும் அந்த செப்தாமா அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரியங்கா தான் வந்து ஒரே ஒரு ஹோஸ்ட்டு, அது வந்து பிரியங்கா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே எல்லாம் வந்து கைதட்டுறாங்க. அப்படியே வந்து தெரியுது மணிமேகலை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி மார்க் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. மணிமேகலை எவ்வளோ காமெடி எடுத்துகிட்டு வர்றாங்க, இல்லை இல்லை நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் மார்க் பண்ணிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் அம்பலமாயிருச்சு. மணிமேகலையை திட்டமிட்டே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, புள்ளி பண்ணுறாங்க, அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுதா? அடுத்த சம்பவம் வாங்க. இந்த சம்பவத்துல வந்து பிரியங்காவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்காரன் டக்கு டக்கு டக்குன்னு குறும்படம் போட்டு காமிச்சிடுறாங்க. என்ன பாருங்க, ஏன்னா விஜய் டிவியோட பிரியங்காவுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும் இல்லையா? இந்த குறும்படத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, பிரியங்கா வந்து கேட்குறாங்க, 3 பேர் வந்து நின்று இருக்காங்க, பிரியங்கா அப்புறம் ஜட்ஜி எல்லாம் இருக்காங்க. அப்போ பிரியங்கா கேட்குறாங்க, இந்த ஃபோட்டோ பாருங்களேன், இந்த மாதிரி வந்து நான் மாடை வந்து பால் பீச்சி இருக்கும்போது நீ வந்து என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதாவது நான் ஷோ விட்டு போனால் ஷோ விட்டு நான் எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிரும், என் ஷோ பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ பேசினியே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக வந்து மணிமேல இவர்கிட்ட ரக்ஷன்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி மாடு பிடிக்கும் போது பிரியங்காவுக்கு எது ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற சூப்பர் சிங்கர், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் மியூசிக் ஆளுக்கு ஒன்றா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறத அதை வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் போட்டு அதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி அவங்க வந்து யதார்த்தமாக சொன்னதை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது மணிமேல வந்து டிகிரேட் பண்ணோம், அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை வந்து பார்க்குறது. அதுக்கு எல்லாத்துக்கும் தாண்டி நம்ம ஏற்கனவே முதல் வீடியோவிலே வந்து சொன்ன மாதிரி வேறு சோழ ஸ்டார்ட் மீட்டிங் அப்படிங்கிற சோழ வந்து செப்தாம் அவர்களையும் மாதம்பட்டி அவர்களையும் பேசினதை இந்த இதில் இந்த சோலை வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து அதை சொல்லி உடனே அவங்க வந்து டென்ஷன் ஆகி நீ வந்து ஜட்ஜாக இருக்க தகுதியே கிடையாது, எங்களா டம்மின்னு சொல்கிறியா, நீ தான் டம்மி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல வகையான வேலையில் வந்து பார்த்துருக்கு. அது பூரா இப்போ வந்து அம்பலமாயிருச்சு. மணிமேகலையை திட்டமிட்டே பிரியங்கா டிகிரேட் பண்ணும், அவங்கள வந்து புட் ஆன் பண்ணும், அவங்கள வந்து காலி பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தோடய வந்து செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இப்போ எல்லா ட்விட்டரில் என்ன எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் டிவியோட ஹெட்டு அந்த பிரதீப் மில்ரா இருக்கார்ல, அது மாதிரி கிருஷ்ணன் குட்டி இவங்களையெல்லாம் நீ கைக்குள்ள போடு பிரியங்கா, அதிகார திமிரில் என்ன பண்ணுற பெரிய மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பெண்ணோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்ட, நீ வந்து அந்த இவங்கெல்லாம் கையில் இருக்கனால எல்லா சோலையும் நீ வந்து ஆங்கராக இருக்க, இந்த CWC show கூட நீ என்ன பண்ணுற டைட்டில் வினர் அப்படிங்கிறது நீ ஆனது காரணமே வந்து எல்லாமே இந்த சேனல் நீ கைக்குள்ளே போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீ வந்து உண்மையை வந்து மறைக்க முடியாது, தீமை தான் வெல்லும் தீமை தான் வெல்லும் அப்படின்னு சொல்லி நீ எவ்வளோ தான் போட்டு தீமையை உன்னோட அந்த தீமையை புத்தியை வச்சு நீ பண்ணால் கூட சில நேரங்களில் உண்மையும் நேர்மையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி மணிமேகலை நிரூபிச்சிட்டாங்க. எங்களுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க மணிமேகலை தான் அப்படின்னு சொல்லி பல எடிட்கள் வந்து வந்துகிட்டு இருக்குது. எவனென்று நினைத்தாய் எதை கண்டு சிரித்தாய் வேலை ஒன்று வரும்போது வெளிப்படும் சுயரூபம் அப்படின்னு சொல்லி மணிமேகலைக்கு வந்து பாட்டு போட்டிருக்காங்க. மக்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சேனலில் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆங்கரை வந்து எந்த பின்னணியுமே இல்லாமல் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆங்கரை வந்து காலி பண்ணிட்டா பிரியங்கா அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகி போச்சு. பிரியங்கா வந்து விஜய் டிவியில் எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதுக்கு காரணமும் விஜய் டிவியோட ஹெட்டுகளை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க.
அப்படிங்கிற உண்மையை வந்து வெளியே வந்துருச்சு. டோட்டல் டேமேஜ். மணிமேகலை வந்து உண்மை ஜெயிக்கும் சில நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி உண்மை ஜெயிச்சிருக்குது. மணிமேகலை கிடைத்த வெற்றி உண்மையின் வெற்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.